ஓ ஏங்க ஏங்க ஹலோ, ஒரு நிமிஷம் வாங்களேன். ஒரு நிமிஷம், உங்கள் ஃபோன் பண்ணிட்டு தரீங்களா? ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன். ரொம்ப எமர்ஜென்சிங்க, அதனால தான். கொஞ்சம் ஒரே ஒரு ஃபோனுங்க. என் ஃபோன் இல்லை, நான் எடுத்துகிட்டு வந்த ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஃபோன்
சரிங்க.
உடனே கொடுத்துட்றேங்க. பாஸ்வேர்ட் மட்டும், பாஸ்வேர்டு எடுத்து கொடுங்களேன். ஃபிங்கர் பிரிண்ட்டுங்களா?
ஆ.
எடுத்துகிட்டு போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். ஹலோ, ஏய் இது குமார், எங்க வந்துட்டேன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொருள் என்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஆலமரத்துக்கிட்ட. என் ஃபோன்லேருந்து பண்ணால் எப்படி? என் ஃபோனை நான் என் ஃபோன் வச்சுட்டு வந்துட்டேன். இந்த இங்கே ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ரோட்டில் போனாங்க. பொருள் என்கிட்ட இருக்குடா. கோயம்பேட்டில் போய் கைமாற்றி விட்டா போதும், 3 கோடி ரூபா. நீ ஒன்றரை இடத்துக்கு எனக்கு ஒன்றரை கொடுத்துரு. கோயம்பேட்டில் போய் கைமாற்றி விட்டா போதும், 3 கோடி ரூபா. நீ ஒன்றரை இடத்துக்கு எனக்கு ஒன்றரை கொடுத்துரு.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஏய் நீ உடனே கிளம்பி, பயப்படாதடா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆ பசங்க நிறைய முடிச்சிருக்காங்க, பேக்லேயே வச்சிருக்கேன், பேக்லேயே இருக்கு. ஏய் பயப்படாதடா, வாடா. சி வா. ஏய் ஹலோ ஹலோ, ஏ thanks.
நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க.
இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்று எனக்கு இன்னொரு ஃபோன் பண்ணிக்கலாமா? ஒரே ஒரு ஃபோன்.
ஓகேங்க.
நான் வரமாட்டேன், ரொம்ப அர்ஜென்ட்டு. ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் கால் பண்ணேன். பர்சனல் கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களா? பர்சனல். ஏய் ஏய் நான் தான்டா குமாருக்கு ஃபோன் அடிச்சேன், அவன் பயப்படுறான். ஏய் பொருள் கையில் இருக்குடா, அதெல்லாம் ரிஸ்க் இல்லை, எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ கோயம்பேட்டில் நிற்குது பார்ட்டி. பார்ட்டிகிட்ட கையில் மாற்றி விட்டா 1.5 சி, உனக்கு 1.5 சி, எனக்கு 1.5 சி, 1.5 கோடி.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இல்லைன்னா நீ என்ன பண்ற, ரேபிட்டை போட்டு வந்துரு, பைக்கில் வந்துரு. பேக்லேயே இருக்கு, பேக்லேயே இருக்கு. நீ வா, நீ வாடா. ஏய் எவ்வளோ, ஏய் பயப்படாதடா, வாடா. ஏய் வரியா இல்லையா இப்ப நீ? ஏய் வா. டேய் சீ போன வை. தேங்க்ஸ்ங்க.
ஏங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லுங்க. பேக்ல என்ன இருக்கு?
பேக்ல ஒன்றும் இல்லை,
இல்ல ரொம்ப பதட்டமா பேசிக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஃபோனை கேட்டீங்க, ஃபோனை கொடுத்து ரொம்ப thanks.
இல்லைங்க, இல்ல இருங்க இருங்க இருங்க.
ஆ
அது ஏதோ 3 லட்சம் அப்படின்னு தான் பேசிக்கிறீங்க. எதனா சொல்லுங்க.
உங்க காதுல தப்பா வந்திருக்கு. இல்ல வேற ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை ஒருத்தருக்கு, அதனால அட்ரஸ் கேட்கறதுக்காக ஃபோன்
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. நீங்க பேசுனதை நான் கேட்டுதான் இருந்தேன்.
கேட்டீங்களா?
இல்ல நம்ம ரெண்டு பேரும் பண்ணலாம், நீங்க சொல்லுங்க.
என்ன நம்ம ரெண்டு பேர் பண்ணோம்? ஹலோ, போனை கொடுத்தீங்க, போனை கொடுத்துட்டு போங்க ஐயா.
ஏங்க எங்க பேக்ல என்னங்க இருக்கு?
பேக்ல ஒண்ணும் கிடையாது. அது என் ட்ரெஸ் அழுக்கு சட்டி இருக்கு. ஊர்ல இருந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்திருந்தேன். அது
ஏங்க பேக்ல இருக்கு, பேக்ல இருக்குன்னா என்ன இருக்கு? நான் என்ன தப்பாலாம் சொல்ல, எனக்கு பெரிய பெரிய ஆளுங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க.
ஆ
கேட்டோம்னா ஷேர் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஐயோ சார், ஐயா சத்தியமா எதுவும் இல்லை. நீங்க வேற, நீங்க போங்க அண்ணா.
ஏங்க ஏங்க நில்லுங்க நில்லுங்க.
நில்லுங்களா நில்லுங்களா, அந்த பேக்ல என்ன இருக்குன்னு காட்டுதான் முடியுமா?
பேக்ல எதுக்கு பேக்கே கேக்குறீங்க? ஹலோ, யார் நீங்க? போன் தானே கொடுத்தீங்க, போனை கொடுத்துட்டல நானு.
இல்லைங்க, நீங்க அவ்வளவு பதட்டமா பேசிக்கிட்டீங்கல்ல, அதனால நான் கேக்குறேன். பேக்ல என்ன இருக்கு?
நீங்க இன்னொரு ஃபோன் மட்டும் கொடு, ஒரே ஃபோன் பண்ணி தரேன் ப்ளீஸ். அது அந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க.
பேக்க காட்டுங்களா?
அது ஒண்ணும் இல்லைங்க, பேக்ல ஒண்ணும் இல்லைங்க, கொடுங்க, ஒரே ஃபோன் பண்ணிட்டு தரேன்.
பேக்க காட்டுங்க. என்ன நான் பாக்க
நீங்க ஏங்க ஒரு நிமிஷம் போனை கொடுங்க. ஃபோன் ஒரு நிமிஷம் கொடுங்க, தரேன் தரேன் கொடு, ஒரு நிமிஷம் கொடுங்க.
இல்ல, நீங்க பேக்க காட்டுங்களா? சரி, யாருக்கு பண்ண போறீங்க?
என் ஃப்ரெண்டுக்கு மட்டும் ஒரே ஒரே ஃபோன், கடைசி ஃபோனு.
யாரு? எங்க எந்த ஃப்ரெண்ட்ஸும் யாருமே வரல. நானா வந்து ஹெல்ப் பண்றேன்னு கேக்குறேன். காட்டுங்களா? காட்டுங்க, என்ன இருக்குன்னு பாக்குது.
ஏங்க அது என் பர்சனல் 1000 இருக்கு, உங்களுக்கு என்ன இப்போ ஃபோன் தானே கொடுத்தீங்க, அதுக்கு என்ன காசு வேணா தட்டுங்களா ஃபோன் பண்ணதுக்கு?
அதுல ஒண்ணும் ஆயிடாது. எங்க காசுலாம் வேணாங்க. நீங்க பசங்க கிட்ட பேசும்போது கேட்டேன் ரொம்ப.
ஆ ஒரு நிமிஷம் கொடுங்களேன், ஒரு நிமிஷம் ப்ளீஸ். ஜி ஜி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஜி.
இல்லைங்க, அவங்களாம் வரலைங்களாங்க.
லாஸ்ட் ஃபோன் கொடுத்துட்றேன் நான். ஹலோ, டேய் ஒரு பொண்ணு வர கேட்டுச்சு அவன் பேசுனதா? நீ வா தான் சொன்ன உன்ன. இந்த பொண்ணு நம்பர் தான், இந்த நம்பர் டெலிட் பண்று. நான் வேற ஒருத்தர் ஃபோன் வாங்கி பேசுறேன். நான் என்ன பண்றேன், அந்த டீ கடை இருக்குல்ல, இஞ்சி டீ கடை, அங்க நிக்கிறேன் பேக்கோட, நீ அங்க வந்துரு. ஆ ஆமா, அது ஒட்டு கேட்டுருச்சு அந்த பொண்ணு. ஆ நான் அப்ப பேசுறேன், நான் அந்த டீ கடையில கூப்பிடுறேன். தேங்க்ஸுங்க.
எங்க எங்க நில்லுங்க நில்லுங்களா நில்லுங்களா, இங்க வாங்கலாம் இங்க வாங்கலாம் இங்க வாங்கலாம், கிட்ட வாங்கலாம். அந்த பேக்ல என்ன இருக்குன்னு காட்டுங்களா?
பேக்ல ஒண்ணு ஏங்க, பேக்ல 1000 இருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
காட்டுங்களா? ஏங்க இவ்ளோ பதட்டமா பேசிக்கிறீங்க? ஒரு ஹெல்ப் பண்ணலாம் தானே கேக்குறேன்.
பேக்ல 1000 இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? பேக் காட்டு, பேக் காட்டெல்லாம் காட்ட முடியாது, சாதாரண விஷயம் கிடையாது, அதெல்லாம் international issue.
Hello hello hello, இருங்களா, இங்க வாங்கலாம் இங்க வாங்கலாம் இங்க வாங்கலாம்.
என்ன என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ ஆ
இப்ப நீங்க அதை காட்டல, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இருக்காரு, கால் பண்ணி இப்ப இங்க வர வச்சிருவேன்.
ஏங்க நான் அப்பயே கேட்டேன், நீங்க போலீஸ் கேட்டனா இல்லையா? நானு போலீஸ் கேட்டனா இல்லைன்னு தானே சொன்னீங்க.
ஏங்க நான் நியாயமா கேட்டுட்டு இருக்கேன், அப்ப காட்டுங்க.
எதுக்கு போலீஸ் பயம் கொடுத்துறீங்க? இப்போ இவ்வளவு நேரம் நல்ல மாதிரி பேசிட்டு இருந்தீங்க.
அப்போ
இப்போ இல்ல இப்போ நீங்க இப்படி பேசுறீங்களா? 3 கோடி வந்துருச்சுன்னா மொத்தமா எடுத்துட்டு போயிட்டா?
இப்ப உங்களால காட்ட முடியுமா முடியாதா?
ஏங்க நான் காட்டுறேன் காட்டல
நீங்க இங்க இருந்து ஒரு இது கூட நகர முடியாது, பாக்குறீங்களா?
இல்ல, நான் சொல்றது புரியுதா? இப்பவே நீங்க இப்படி சொல்றீங்களே, நாளைக்கு 3 சூட்கேஸ் ஃபுல்லா 2 காசை பாத்தீங்கன்னா அப்ப எனக்கு கொடுக்காம போயிட்டீங்கன்னா?
நீங்க காட்டுனீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இது காசு இருக்கிற மாதிரிலாம் தெரியல, அதை காட்டுங்க எனக்கு.
ஆ
இல்லைன்னா நான் கன்ஃபார்ம் போலீஸ் கூப்பிடுவேன். நீங்க இங்க இருந்து நகர கூட முடியாது.
தேவையெல்லாம் பண்ணாதீங்க, இது பெரிய பெரிய இஷ்யூங்க அது.
அப்ப அதை காட்டுங்க. ஓகே, அதை நான் பாத்துக்கிறேன், காட்டுங்க
விஷம் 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 விஷம்.
காட்டுங்க.
சரி 2 பேரும் போய் கொடுக்கலாமா?
ஆ
நானும் வந்தா வருவேன், உங்களை நம்பிலாம் கொடுக்க முடியாது.
ஆ சரிங்க, போலாம், காட்டுங்க. ஃபர்ஸ்ட் கண்ணை காட்டுங்க.
ப்ளூ கலர் லுங்கி, பச்சை கலர் சட்டை.
அந்த அந்த லுங்கி எல்லாம் வேணாம், அதை காட்டுங்க.
சொல்றத கேளுங்க முதல்ல. நீங்க ப்ளூ கலர் லுங்கி போட்டிருப்பான், பச்சை கலர் சட்டை, புரியுதுங்களா?
அவங்க போடாம கூட இருக்கட்டும்.
கோயம்பேட்டுல இருங்க, கோயம்பேட்டுல பிரைவேட் பஸ் நிக்கும் தெரியல, தெரியுமா தெரியாது? அந்த பார்க்கு கிட்ட அங்கதான் லொகேஷன். இப்ப என் மார்க் சொல்லியிருக்கேன், கரெக்டா வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க. காசு வந்து நம்ம என்ன பண்ணா, ஜெமினி பிரிட்ஜ் இருக்குல்ல, ஜெமினி பிரிட்ஜ் ரவுண்டானா இருக்குல்ல, இந்த லெஃப்ட் போகணும்னு வச்சுங்களேன், அங்க ஒரு பெட்டி அடியில கொடுக்கலாங்க, அந்த லெஃப்ட்ல போனா பெட்டி கடை இருக்கு, அங்க பேக்கோட நிப்பாங்க, நம்ம போய் கலெக்ட்.
எங்க அடியில குடுக்குறாங்களா? சரி ஓகே, அதை காட்டுங்க.
என்ன இது?
காமிச்சா எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டீங்களா?
எந்த பிரச்சனையும் வர மாட்டேன்.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா? கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா சத்தியமா சொல்ல மாட்டேன்.
ஆ, கன்ஃபார்ம்.
காட்டுறா.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
இப்போ காமிச்சா உங்களுக்கு ஓகே தானே?
ஓகேதான்.
ஐயோ ரெடியா இருங்க. ஒரு தடவை தான் காட்டுவேன், சத்தியமா ஒரு வாட்டி தான் காட்டுவேன். ஆ, இந்தாங்க இந்தாங்க.
ஏய் என்னடா இது?
ஆ, வாழைப்பழம் பார்த்தா தெரியல.
ஏ லூசாடா நீ? பைத்தியமா நீ? பைத்தியக்காரா?
நீங்க தானே காட்டு காட்டுனீங்க.
என்ன எடுத்து வாழைப்பழத்தை காட்டுற? அறிவு இருக்கா உனக்கு?
உங்களுக்கு அறிவு இருக்காது. சாதாரண வாழைப்பழம், சாதாரண வாழைப்பழம் கிடையாதுங்க.
மூஞ்சி அவனே பாரா.
அமேசான் காட்டுல விற்கிற அரிய வகை வாழைப்பழம்.
ஏச்சி அசிங்கமா இல்ல? வாழைப்பழத்தை எடுத்து காட்டுற?
நீங்க தானே காட்டு காட்டுனீங்க.
அது இதுக்கட இவ்வளவு பில்டப் பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரம்.
சரி இந்தாங்க, ஆளுக்கு ஒன்று ஷேர் பண்ணிக்கலாம், புடிங்க. இல்ல இல்ல, ஏங்க லூசா நினைக்க ஏங்க பிச்சு போட்டீங்க? 1.5 கோடி ரூபாய் வேஸ்டா போச்சு.
என்னடா இது?
அறிவு இருக்கா உங்களுக்கு?
வேணா வேணா, வாயில எதுனா நல்லா வந்துடும்.
வேணானே என்கிட்ட கொடுக்க வேண்டியதானே? வேணானா கொடுக்க வேண்டியது. ஏங்க பிச்சு போட்டீங்க? 1.5 கோடி யாரு கொடுப்பா உங்களுக்கு? அறிவு இருக்கா உங்களுக்கு? மூஞ்ச பாரு நல்லா.
வேணாடா, டென்ஷன் பண்ற.
என்ன வேணாடா, காட்டு காட்டுன்னு சொல்லிட்டு கீழே காட்டு காட்டுன்னு கீழே தூக்கி போடுறீங்க. பைத்தியம். எடுங்க,
நீ பைத்தியமா நான் பைத்தியமா? இவ்வளவு நேரம் என்னை நிக்க வச்சு என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
நீதாம்மா பைத்தியம். காட்டு காட்டு நீங்க தானே சொன்னீங்க. சாதாரண வாழைப்பழம் கிடையாதுங்க, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும்.
இதுக்கேடா இவ்வளவு நேரம் என் உயிரை எடுத்த? கர்ம வாழைப்பழத்தை உள்ள வச்சு நீ எவ்வளவு பேச்சு என்னென்ன பண்ணிட்டு இருந்த?
1.5 கோடி ரூபாய் வேஸ்டா போச்சுங்க. ஓசி காட்டுங்க காட்டுங்க.
ஏ இரு இரு, நீ ஏதோ சும்மா கலாய்க்கிறேன்னு தெரிஞ்சு அதனால நான் அதை காட்டு காட்டுன்றேன். அதுல போய் பணமோ தங்கமோ ஏதாச்சும் இருக்குமா?
இது இன்னும் உள்ள என்ன கூலி படமா ஓடுதே, காட்டு காட்டுன்றீங்க. காசுனோட வந்தீங்கல்ல.
உள்ள வாழைப்பழத்தை வச்சு நான் கவுண்ட் மாட்டேன். யாருன்னா வராங்க பாரு, எட்டி பாரு, நிமிந்து பாரு.
ஒண்ணும் இல்ல, உள்ள நிஜமாலே வாழைப்பழம். நான் நார்மல் 5 ரூபா வாழைப்பழம் தான். நாங்கள் orange மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். சும்மா ஒரு ஃபன்னுக்காக விட்டு போட்டு பார்த்தேன். காசுனோட உடனே ஓகேட்டீங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.